என் அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது பிறனில் விளையாமை அதிகாரத்தில் ஆறாம் குறள். இது எண்ணிக்கைப்படி நூற்று நாற்பத்தி ஆறாம் குறள். குறள் என்னவென்றால், பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். இதன் பொருள், பகை, பாவம் அவற்றையும் நினைந்து தவறான செயல்களை செல்லாதிருத்தல், செய்யாதிருத்தல் நாம் மேன்மைக்கு நல்லது. இல்லாவிட்டால் பழியும் இகழ்ச்சியும் கிடைக்கும் என்பது இதன் பொருள். கதையை பார்ப்போம். சுமலதா ஒரு சுமை தாங்கி லதா. கணவன் சுமன் நாட்டின் பாரம் சுமக்க இராணுவ அதிகாரியாக உள்ளார். சுமலதா மாமனார் மாமியார் அமைத்து கொடுத்த வியாபாரம், கல்வி, பண்ணை பொறுப்புகளையும் பார்க்க பம்பரமாக சுற்றினாலும் போதாது. சுமன் சகோதரன் சேனாதிபதி எம்பிஏ படிப்பு முடித்து தொழிலுக்கு வந்து இரண்டு வருடம்தான் ஆகிறது. கல்லூரி காதலால் ஏழை ஏழை பிரேமாவை மணந்து குடும்பமும் ஆரம்பமாகிவிட்டது. சேனாபதிக்கு கஷ்டம், பொறுப்பு எதுவும் ஏற்காமல் சிறு வயதில் இருந்து வாழ்ந்ததால் தற்போது தொழில் பொறுப்புகளை சுமலதா அளவுக்கு ஏற்று நடத்த முடியவில்லை, அக்கறையும் இல்லை. மேலும் படிப்பு வேறு, பிராக்டிகல் நிர்வாகம் வேறு, நிறைய ஏற்றத்தாழ்வு, கஷ்ட நஷ்டம், எதிர்ப்பு, நட்பு, அனுசரணை, விட்டுக் கொடுத்தல் எதுவும் படிப்பில் சொல்லித் தரப்படுவதில்லை. ஆகையால் தடுமாற்றமும் இருந்தது சேனாபதிக்கு. சுமலதா மகன் ஐந்தாம் வகுப்பு மாணவன். சேனாபதிக்கு ஒரு வயது பிரமிளா மகள். சுமலதா பிரேமாவை அடிக்கடி தொழில் நிர்வாகத்திற்கு அழைத்துக் கொண்டதும் சேனாபதிக்கு பொறுப்பு குறைவானது. அவனுக்கு இது மிகவும் வசதியாக போய்விட்டது. நண்பர்கள், மது, புகை பழக்கங்கள் அவருக்கு தேவையான இன்பங்களாகின. ஆனால் சுமலதா பாரம்பரியாக சுமன் பெற்றோர் செய்த அனைத்து ஆன்மீக, தர்ம, சமூக சேவைகள் எதையும் நிறுத்தாமல் அவற்றிற்கெல்லாம் சேனாபதியை அனுப்பி அவருக்கு மதிப்பு மரியாதை உண்டாக்கி தந்து கொண்டிருந்தார்.
வணிக பண்ணை தொழில்களில் சுமலதா ஒரு திறமையான நிர்வாகியாக, கருணை கலந்த கண்டிப்பு உள்ளவராக காணப்படுவதை பிரேமா உணர்ந்தாள். அதை தன் கணவரிடமும் சொல்வாள். சுமன் இந்திய எல்லைப் பகுதியில் பல போர்களில் ஈடுபட்டு தன் வீரத்தையும் திறமையையும் மனிதநேயத்தையும் நிரூபித்துள்ளார். அவர் உள்ள இடத்தில் பொதுமக்களும் வீரர்களும் அன்பாக மரியாதையாக நடத்தப்பட அவர்களது ஒத்துழைப்பும் அவரது வெற்றிக்கு காரணம். பல பதக்கங்கள் அவருடைய உடையை அலங்கரித்தன. சேனாபதியின் செலவினங்கள் அவரது பல பல தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்ததுடன் ஆரோக்கியமும் கடலாயிற்று. சுமலதா பல முறை எடுத்துக் கூற வேண்டி வந்தது. ஒரு சமயம் சுமலதா பண்ணை மேற்பார்வையில் இருந்தபோது விஷப்பாம்பு தீண்ட நீண்ட மருத்துவ போராட்டத்திற்கு பிறகு வீட்டில் ஓய்வில் இருந்தார். சுமலதா உள்ளத்தால், உழைப்பால், உடலால் உண்மையிலேயே அழகுதான். பிரேமா கல்லூரி மேற்பார்வைக்கு சென்றிருந்த போது சேனாபதி சுமலா சுமலதாவை காண வீடு சென்றார். சுமலதாவின் மேற்பார்வை இல்லாத சிறிது காலத்தில் வணிகம், பண்ணை, கல்வி நிறுவனங்களில் உள்ள மூலதனம், லாபம், சொத்துக்கள் விவரம், அதன் மதிப்புகள் நன்கு தெரியவர செலவுகளுக்கு ஒவ்வொரு சமயமும் சுமலதாவிடம் கேட்பது அந்தஸ்து குறைவாகப்பட்டது சேனாபதிக்கு. இதற்கு ஒரு முடிவு. சுமலதாவை மெல்ல மெல்ல உடலால் மனதால் தன்னுடன் சேர்த்துக் கொண்டால் சொத்துக்களை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ளலாம் என்று தோன்ற யாருமற்ற சமயம் பார்த்து பங்களாவில் சென்று சுமலதாவிடம் பேசினான். அப்படி பேசும்போது மடத்தனமாக சேனாதிபதி சில செயல்கள் செய்ததால் சுமலதா முறைக்க தடுக்க முயல இடியென சேனாபதி முதுகில் அடி விழுந்தது. திரும்பி பார்த்தால் சுமன் கண்களில் அனல் பறக்க நின்றிருந்தார். பாம்பு கடியால் மனைவி படுத்திருந்த போது வர முடியாததால் விடுமுறை கிடைத்த போது வந்துள்ளார். இது சேனாபதிக்கு தெரியாது. அடி தொடர்ந்தது. சேனாபதி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அடி விழுந்த போது பங்களா பணியாளர்கள் யாவரும் பார்த்தால் பெருத்த அவமானம் அவருக்கு. சொகுசு வாழ்வு வாழ்ந்த சேனாபதி சுமன் அடியை தாங்காது கலங்கினான். பயம் வந்தது. மோசமான பாவச்செயல் என சுமன் பெற்றோர் எண்ணி சொத்தை பிரித்து அதில் கொஞ்சமாக சேனாபதிக்கு கொடுத்து குடும்பத்தை விட்டே வெளியேற்றினார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு கணத்திலும் நாம் பலவற்றை சிந்திக்க வேண்டியுள்ளது. அதில் ரொம்ப முக்கியமானது ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் குடும்பத்தில் உள்ள பலரிடமும் நாம் அந்தந்த நபருக்கு தகுந்த மாதிரி நாம் பின்பற்ற வேண்டியுள்ளது. அப்பொழுதுதான் மனிதனுடைய வாழ்வு உண்மையானதாக இருக்கும். இல்லாவிட்டால் பழிபாவங்கள் வரும். இதனே திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். நாமும் சிந்திப்போம், பின்பற்றுவோம்.
வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல, கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். டாக்டர் எம் சந்திரசேகரன், மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.